வணக்கம், நான் டாக்டர் ஹரிகிருஷ்ணன். ஸோ இப்போது ரீசன்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓபியில் வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு வந்து அதிகமாக நுரையீரல் பிரச்சனை, சிஓபிடி அப்படிங்கிற பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ அவங்களுடைய பழக்க வழக்கங்களில் சிகரெட், பீடி பழக்கங்கள் வந்து அதிகரிச்சிட்ருக்கு. பெரியவங்கள்ன்ட்டு இல்லாமல் இப்போது இளம் வயதில் ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்களும் இதனால் வந்து எக்ஸ்போஷர் ஆகி பிரச்சனைகள் வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கேன்னு மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாகவே இந்த பிரச்சனைகள் வந்து இப்போ ரீசன்ட் டைம்ஸில் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டொபாக்கோனா என்ன, அதனால் ஏன் நம்ம அடிமைப்படுத்துகிறோம், அதோடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நான் விளக்க போகிறேன். டொபாக்கோ வந்து பல வகைகள் இருக்குது. பீடி, சிகரெட், சுருட்டு, பான், குட்கா அந்த மாதிரியான பல வகைகளில் இருக்குது. இப்போது அதிகமாக நம்ம மக்கள்களில் பழக்க வழக்கங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா சிகரெட், பீடி தான். ஸோ இதில் வந்து நிக்கோட்டின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது. அதுதான் நம்மளை வந்து ரொம்ப மூளையில் போயிட்டு அடிமைப்படுத்துகிற சப்ஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஹெராயின், கொக்கைன் அந்த அளவுக்கு இது வந்து நம்ம பிரெயினை வந்து அடிமைப்படுத்துகிற அளவுக்கு அதுக்கு பவர் இருக்குது. அதனால தான் ஒன் ஸ்மோக் பண்ணிட்டாங்கன்னா, அதில் அடிமை ஆகிட்டாங்கன்னா அதுலேருந்து வெளியில் வர்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ இதனால் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது? ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரலில் இருந்து மூளை வரைக்கும் பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ சிஓபிடின்னு சொல்லக்கூடிய மூச்சுக்குழாய் அடைப்பு நோய், நுரையீரலில் வரக்கூடிய நுரையீரல் கேன்சர், இருதயத்தில் வரக்கூடிய இருதய இரத்த குழாய் அடைப்பு நோய், கொரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவோம், மற்றும் பிரெயினில் வந்து ஸ்ட்ரோக், பக்கவாதம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு பாடியில் வந்து டாப் டு பாட்டம் அஃபெக்ட் பண்ணுற டொபாக்கோ ப்ராடக்ட்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணுறதை தவிர்க்கணும். இதோட முக்கியமான விஷயம், அவங்க ஸ்மோக் பண்ணுறது இல்லாமல் கூட இருக்கிறவங்களுக்கும் அந்த ஸ்மோக்கிங்கான எஃபெக்ட் ஈக்குவலாக பாதிக்கும். ஸோ இப்போ ஒருத்தர் வீட்டில் ஸ்மோக் பண்ணுறாங்கன்னா கூட கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கும் சிஓபிடி, ஆஸ்மா போன பிரச்சனைகள் வந்து நுரையீரல் பிரச்சனைகள் வந்து அதிகரிக்க வாய்ப்புண்டு. அண்ட் கர்ப்பிணி பெண்களுக்கு கருவில் இருக்கிற குழந்தைகளை பாதிக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. ஸோ இந்த அளவுக்கு விஷத்தன்மை கூடிய இந்த ஸ்மோக்கிங் மற்றும் புகையிலை பழக்கத்தை வந்து நாம் கண்டிப்பாக கைவிடணும். இது வந்து நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இது வந்து நன்மை தரும்.